ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கள் உயிருக்குயிரான நபி சொன்ன வார்த்தை. ரெண்டு குணத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அது சொர்க்கத்துல கொண்டு வந்து உங்களை விட்டுரும், நான் அங்க வந்து பாத்துக்கிறேன். நாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்ல உடனே சொல்லுங்க, எங்களுக்கு சொர்க்கத்தை விட நாங்க உங்களை பார்ப்போம் இருக்குல்லங்க. உயிரே வச்சிருந்தாங்க ரசூல்லா, உயிரையே வச்சிருந்தாங்க. உடனே ரசூல்லா சொன்னாங்க, அது ஒண்ணும் இல்லப்பா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் சுபான்ல பத்திர ஓதி, அல்ஹம்துலில்லாஹ் பத்திர ஓதி, அல்லாஹ் அக்பர் பத்திர ஓதி. அஞ்சு வக்துலையும் ஒருத்தர் முப்பது முப்பது தடவை ஓதுனா எத்தனை தடவை சார்? நூத்தம்பது தடவை. ஒரு செயலை செஞ்சா அல்லாஹுக்கு பத்து நன்மையை மறுமையில தருவான். ஆயிரத்தி ஐநூறு உங்களுடைய மீசான்ல வந்துரும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து யார சொல்லலாம் ரெண்டாவது கேட்டாங்க, நீங்க படுக்க போற நேரத்துல சுபான்லா முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓதிக்குங்க. எத்தனாச்சு? நூறு. அல்லாஹ் கணக்குல ஆயிரம். ரெண்டாயிரத்தி ஐநூறு நன்மை. நீ முக்கி முக்கி செஞ்சாலும் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு பாவத்தை செய்ய மாட்டப்பான்னாங்க. என்னமான செய்தியை கொடுத்துருக்காங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்தே செஞ்சிடலாமா?